கண்ணுக்கு தெரியாத கடவுளின் வடிவம் கண்ணியின் கருணைக்கு துணியால் பதிந்ததுவே.
இயேசுவின் முகத்தை வெரோனிகா துடைக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நன்மையைச் செய்ய முன்வருவதன் மூலம் மதிகெட்ட அறிவிலிகளை வாயடைக்கச் செய்ய வேண்டும் என்பதே கடவுளின் திருவுளம். திருத்தூதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 15.
இயேசுவின் கல்வாரி பாதையில் இதோ இயேசுவுக்கு இன்னும் ஒரு தாய். 10 மாதம் தாங்கும் பாக்கியமில்லாத தாய்தான். ஆனால் இவளின் செயல்கள் தாயை பிரதிபலிக்கும் செயல்கள். வெறும் உணர்ச்சிகளை மையமாக கொண்ட அன்பு தடைகளை பார்த்து தளர்ந்துவிடும். ஆனால் உள்ளத்தை மையமாக கொண்ட அன்பு தடைகளை தாண்டி வளரும். இதோ வெரோனிக்காள் உண்மையான அன்பால் உந்தப்பட்டு இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
நம் வாழ்வு ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்வு. இப்படிப்பட்ட போராட்டத்தின் நடுவில் நாம் இறைவனை சந்திக்க வேண்டும். இதோ இந்த வெரோனிகாவைப் போல பல தடைகளை தாண்டி இறைவனிடம் செல்ல வேண்டும். குறிப்பாக நமது சுயநலம், பதவி, புகழ் என இவற்றையெல்லாம் தாண்டி செல்ல வேண்டும். அப்பொழுது நாம் போராட்ட வாழ்வை எளிதாக கடந்து புனித வாழ்வில் இறைவனை சந்தித்து அவரோடு இணைந்திருப்போம்.
அன்பு இயேசுவே, நல்ல கிறிஸ்தவ மக்களாக வாழ எதிர்வரும் தடைகளை தாண்டி வர உமது பலத்தை தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன்.
கண்ணுக்கு தெரியாத கடவுளின் வடிவம் கண்ணியின் கருணைக்கு துணியால் பதிந்ததுவே. கண்ணீர் பரிசாக, கண்ணீர் பரிசாக, அடிமையின் வடிவை ஏற்ற என் இயேசுவே, அடிமையின் வடிவை ஏற்ற என் இயேசுவே.